வணக்கம். இன்னைக்கு நாம திருநெல்வேலி பக்கத்துல குன்னத்தூர் கிராமத்துல நடந்த வேனில் விழா பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது கலை, படைப்பாற்றல், முக்கியமா குழந்தைங்களோட கற்பனை திறன் சம்பந்தப்பட்டது. பார்க்கறதுக்கு இது ஒரு நாள் ஜாலியா குழந்தைங்களுக்கான நிகழ்ச்சி மாதிரி தெரியலாம். ஆனா கொஞ்சம் உள்ள போய் பார்த்தா இது எப்படி அவங்களோட கத்துக்கிற திறனை எப்படி இதை வலுப்படுத்துதுன்னு புரியும். முக்கியமா அந்த தொட்டு உணர்ற அனுபவம் இருக்குல்ல, அதுதான் இங்க ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கரெக்டா சொன்னீங்க. தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம், அதோட திருநெல்வேலி கிளை, அப்புறம் விரல்கள் நுண்கலை குழு, இவங்க சேர்ந்து தான் இதை பண்ணிருக்காங்க. காஞ்சனை மணி, தேவர்பிரான் இவங்க தான் ஒருங்கிணைப்பாளர்கள். நீங்க சொன்ன மாதிரி இது வெறும் வேடிக்கை இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான நோக்கம் இருக்கு.
அந்த ஆரம்பமே நல்லா இருந்திருக்கு போல. கோலாட்டத்தோட ஆரம்பிச்சிருக்காங்க. குழந்தைங்கள்லாம் உற்சாகமா பாடி ஆடி. ஆனா என்ன ரொம்ப யோசிக்க வச்சது அந்த தென்னங்கீத்துல பொம்மை செஞ்சதுதான். என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க பாருங்க. கண்ணாடி, கை கடிகாரம், கிரீடம், அப்புறம் அந்த ஓசை எழுப்பும் வண்டு. வாவ்! அந்த பச்சை கீத்தை எடுத்து அதை வளைச்சு மடிச்சு ஒரு உருவமா மாத்துறது, அது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல, அங்க இருந்த பெரியவங்களுக்கும் அது ஒரு மாதிரி ஆச்சரியமா இருந்திருக்கும் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா. அது வெறும் கைவேலை இல்ல பாருங்க. இந்த தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் இந்த பட்டறைய ரொம்ப யோசிச்சு வடிவமைச்சிருக்காங்க. குழந்தைங்களோட ஒட்டுமொத்த வளர்ச்சி அதை மனசுல வச்சு அந்த தென்னங்கீற்ற இல்ல பனையோலைய அதை தொடும்போது, அதோட தன்மையை உணரும்போது குழந்தைங்க அவங்களோட சூழல், அவங்களோட பண்பாடு இதோட ஒரு ஆழமான தொடர்பு உணர்றாங்க.
ஓ, அப்போ இது வெறும் விளையாட்டு இல்ல. அந்த தொடுறது மூலமாவே படைப்பாற்றல், தன்னம்பிக்கை, அப்புறம் அந்த ப்ராப்ளம் சால்விங் திறன் இதெல்லாம் வளருதுன்னு சொல்றீங்க. இது கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
உண்மைதான். அந்த பொருட்கள் இருக்குல்ல, அதோட தன்மை, ஓலையோட அந்த சொரசொரப்பு, கீத்தோட அந்த வளைஞ்சு கொடுக்கிற தன்மை, இதெல்லாம் அவங்களோட புலன்களை தூண்டி உணர்ச்சி ரீதியான வளர்ச்சி, படைப்பாற்றல் இதுக்கெல்லாம் ஒரு அடித்தளமா அமையுது. இங்க அந்த தொடுதல், உணர்தல் இதுதான் கத்துக்கிறதுல ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது.
சரி சரி. கையால செஞ்ச அந்த அனுபவத்துக்கு அப்புறம் ஓவிய பயிற்சிக்கும் கூட்டிட்டு போயிருக்காங்க. அதுவும் சும்மா இல்ல. டீச்சர் வரையறத பார்த்து வரையாம சுத்தி இருக்கிறத, அவங்க சூழலை பார்த்து வரைய சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு.
ஆமா, இது எதுக்குன்னா குழந்தைகள் அவங்களுக்குன்னு ஒரு பார்வை வேணும், தனித்துவமா யோசிக்கணும், விமர்சனத்தோட பார்க்கணும், இதெல்லாம் கத்துக் கொடுக்கறதுதான். சும்மா பார்த்து அப்படியே வரையறதை விட உத்து நோக்கி அதை உள்வாங்கி வரையறது அது வேற அனுபவம். இதுக்கு நடுவுல பாருங்க, சிறப்பு விருந்தினரா சிற்பி சந்துரு ஐயா வந்திருக்காரு.
ஓ, சந்துரு ஐயாவா?
ஆமா, ரெட்டியார்பட்டி மலையில அந்த வரையாடு சிலை செஞ்சாரே, அவர்தான்.
ஓ, கேள்விப்பட்டிருக்கேன். அந்த வரையாடு சிலை ரொம்ப ஃபேமஸ் ஆச்சே. ஆனா அந்த மலைக்கு ஓநாய் மலைன்னு ஒரு பேர் இருந்துச்சுன்னு சொல்றீங்க. அது எப்படி? அதுக்கும் சிலைக்கும் என்ன சம்பந்தம்?
நல்ல கேள்வி. ஆமா, ஒரு காலத்துல அந்த பகுதியில ஓநாய்களும் வரையாடுகளும் ரொம்ப அதிகமா இருந்துச்சாம். அதனால அந்த பேரு. ஆனா இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஆதிச்சநல்லூர்ல அகழாய்வு பண்ணாங்கல்ல, அங்க கூட ஒரு பழங்கால வரையாடு சிலை கிடைச்சிருக்கு.
ம், ஆமா.
இது என்ன காட்டுதுன்னா, அன்னைக்கு வாழ்ந்த மக்களோட வாழ்க்கையில வரையாடுகளுக்கு ஒரு முக்கிய இடம் இருந்திருக்கு.
ஓ, அப்படியா?
அதனால சந்துரு ஐயா ரெட்டியார்பட்டி மலையில அந்த வரையாடு சிலைய வச்சது, அது வெறும் சிற்பம் இல்ல. அது நம்ம பண்பாட்டோட ஒரு தொடர்ச்சியை ஞாபகப்படுத்துற மாதிரி ஒரு செயல். அவர் குழந்தைங்களோட படைப்புகளை பார்த்து பாராட்டினது, அது அவங்களுக்கு இன்னும் பெரிய ஊக்கமா இருந்திருக்கும். விரல்கள் நுண்கலை குழுவும் தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கமும் சேர்ந்து பண்ணிருக்காங்க இல்லையா?
ஆமா, அவங்கதான். அதுக்கடுத்து இன்னொன்னு இருக்கு, பனை ஓலையில வெட்டோவியம். அது என்னது? ஓலைய வெட்டி ஓவியம் செய்யறதா?
ஆமாம், வெட்டோவியம். அது கொஞ்சம் வித்தியாசமான கலை, ரொம்ப நுணுக்கமானது.
நுணுக்கமானதா? எப்படி?
பாருங்க, அந்த பனை ஓலை உடையாம கிளியாம ரொம்ப கவனமா வெட்டி ஒரு உருவம் கொண்டு வரணும். அதுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். கவனமும் சிதறாம இருக்கணும்.
ஓஹோ, அப்போ இது வெறும் கைவேலை மட்டும் இல்ல, ஒரு விதமான தியானம் மாதிரி.
ஆமா, அப்படியும் சொல்லலாம். கவனம், பொறுமை ரெண்டுமே வளரும். சின்ன தப்பு பண்ணா கூட அவ்வளவுதான், அது ஒரு பொறுப்புணர்வை கொடுக்கும்.
சரி சரி. தொடுறது, உணர்றது, உத்து நோக்குறதுன்னு பல விஷயங்களை இந்த ஒரே பட்டறையில கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நாள் நிகழ்ச்சினாலும் இதோட தாக்கம் ரொம்ப பெருசா இருக்கும்னு தோணுது.
கண்டிப்பா. எதிர்காலத்துல வெறும் கைவினைப் பொருளோட நிக்காம கதை சொல்லதுக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க பாருங்க. குழந்தைகளையே கதை எழுத சொல்லி, அப்புறம் அதை ஒரு காமிக்ஸ் புக்கா மாத்தி, அதுக்கப்புறம் அந்த கதையையே பொம்மலாட்டம் மூலமா நடத்தவும் கத்து தராங்களாம். இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு.
இதுதான் இந்த குறிதுக்குள்ள ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பாருங்க, குழந்தையோட கற்பனை திறனை தூண்டி விடுறாங்க. அப்புறம் அதையே எழுத்து வழியா கதை, சித்திரம் வழியா காமிக்ஸ், கைத்திறன் பொம்மை செய்யறது, அப்புறம் நிகழ்த்துக்கலைன்னு பொம்மலாட்டம், இப்படி பல வழியில வெளிப்படுத்த இது ஊக்கப்படுத்துது. சொல்லப்போனா இது ஒரு முழுமையான ஒரு ஒருங்கிணைந்த கற்றல் அனுபவம் மாதிரி. நம்ம பாரம்பரிய கைவினைக்கும் இப்போ இருக்கிற கதை சொல்ற முறைக்கும் ஒரு பாலமாவும் இருக்கு.
கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப அருமையான முயற்சி இது. தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தோட இந்த வேலைகள் கண்டிப்பா தொடரணும். இத கேக்குற நீங்க கூட உங்க பகுதியில இது மாதிரி பயிற்சி நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. ஒரு 25 குழந்தைங்களை சேருங்க, ஒரு பொதுவான இடம், அதை ஏற்பாடு செஞ்சா போதும். மத்தத சங்கத்து ஆட்களே பாத்துப்பாங்க. வேணும்னா சங்கத் தலைவர் தேவர்பிரான் அவர்கள்ட்ட பேசலாம். நம்பர் 9962064665.
இல்லைன்னா செயலாளர் அரும்பாரதி, அவங்க நம்பர் 9443439886. இவங்களை நீங்க தொடர்பு கொள்ளலாம்.
நிச்சயமா இந்த பயிற்சிகள் எல்லாம் குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு ஒரு வெளிச்சம் தரும். அவங்களோட படைப்பாற்றல் பயணம், நம்ம பண்பாட்டு வேர்களை தெரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பு, இதுக்கெல்லாம் ரொம்ப உதவியா இருக்கும்.
சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. நம்மளோட இந்த வேகமான ஓட்டத்துல, இந்த அவசரமான அன்றாட வாழ்க்கையில இது மாதிரி நம்ம பாரம்பரிய கைவினை பொருட்கள் இல்லைன்னா இயற்கை பொருட்கள் இதோட நம்ம மறுபடியும் சேரும்போது அது நம்ம படைப்பாற்றலை எப்படி தூண்டும்னு நினைக்கிறீங்க? இல்லைன்னா நம்ம பண்பாட்டு வேர்களோட ஒரு ஆழமான தொடர்பை ஏற்படுத்த அது உதவுமா?
தம்பி, குருவி ஒண்ணு மரத்திலே கூடு ஒன்றை கட்டியே அருமை குஞ்சு மூன்றையும் அதில் வளர்த்து வந்தது.
என்ன தோணுது உங்களுக்கு? யோசிச்சு பாருங்க.
குருவி ஒன்று மரத்திலே கூடு ஒன்றை கட்டியே அருமை குஞ்சு மூன்றையும்
அருமை குஞ்சு மூன்றையும்
அதில் வளர்த்து வந்தது.
அதில் வளர்த்து வந்தது.
நித்தம் நித்தம் குருவியும் நீண்ட தூரம் சென்றிடும். கொத்தி.